வணக்கம். இன்றைய குரலின் குரல் பதிவில் நாம் பார்க்க போகும் குரல் அறிவற்றங்காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளழிக்கலாகா அரண். அதாவது அறிவு அழிவு வராமல் காக்கும் கருவியாகும், அதுவுமன்றி பகைவராலும் அழிக்க முடியாத உள்ளரணும் ஆகும். நம்முடைய வள்ளுவர் இந்த குரல்ல அறிவு நமக்கு அழிவு வராமல் காக்கக்கூடிய கருவின்னு சொல்றாரு. ஆனா நம்முடைய நடைமுறை வாழ்க்கையில நாம கற்றுக்கொண்ட பல காரியங்கள் அப்படி இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நாம தான் சிந்திக்கணும். இங்க சிலருடைய அறிவால அவங்க சாதிச்சதை விட அழிச்சது அதிகம் அப்படிங்கிறது நாம சிந்திச்சு பார்த்தா நமக்கு புரியும். அப்படின்னா எல்லாமே அறிவு இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். வாழ்க்கையில நமக்கு அமைதி வேணும், நிம்மதி வேணும் நம்ம ஆசைப்படுவோம். ஆனா நம்முடைய அமைதியும் நிம்மதியும் கெடுக்கக்கூடிய விஷயங்கள்ல நாம தொடர்ந்து ஈடுபடுவோம். எல்லாவற்றையும் அறிவுன்னு நினைச்சுதான் நம்ம இன்றைக்கு பல விஷயங்களுக்கு பின்னாடி ஓடிக்கிட்டு இருக்கோம். ஆனா சில விதமான அறிவு சார்ந்த விஷயங்கள் நம்மை அழிக்கக்கூடிய ஆயுதங்களா மாறிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நாம உணர மறுக்கின்றோம். அறியாமையில் இருக்கிறவங்க கூட பாத்தீங்கன்னா அமைதியாகவும் நிம்மதியாகவும் இருக்கிறாங்க. ஆனா நிறைய விஷயங்களை தெரிஞ்சவங்க தான் இன்றைக்கு நிம்மதி இல்லாம தவிச்சிட்டு இருக்காங்க. நாம வாழக்கூடிய வாழ்க்கையில சில விஷயங்கள் நமக்கு மறைவானதா இருக்கும். மறைக்கப்பட்ட சில ரகசியங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம ஆசைப்பட்டோம் அப்படின்னா அந்த ஆசை நம்மளை நிச்சயம் வாழ விடாது. நம்முடைய வாழ்க்கையில பலவிதமான காரியங்கள் இருக்கும். அதுல நமக்கு விலக்கப்பட்டவை, நமக்கு மறைக்கப்பட்டவைன்னு சில காரியங்கள் இருக்கும். நமக்கு ஆகாத, நமக்கு பொருந்தாத, நமக்கு ஒத்து வராத காரியங்கள்ல எந்த அளவுக்கு நாம ஈடுபடுறோமோ அந்த அளவுக்கு மோசமான வாழ்க்கையை தான் நம்ம வாழ்வோம். மற்றவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில நீங்க தலையிட்டீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில நிறைவும் நிம்மதியும் இருக்காது அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கு மற்றவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை தெரிஞ்சுக்கிறதுக்காக அது அறிவுன்னு நினைச்சு கழிவுக்கு பின்னாடி பல பேர் ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அப்படி அவங்க ஓடக்கூடிய பாதையில அவங்களுக்கான நிறைவும் நிம்மதியும் அவங்க நிச்சயம் தொலைச்சிக்கிட்டே தான் போவாங்க. மற்றவங்க மனசுல என்ன இருக்கு, மற்றவங்க வாழ்க்கையில என்ன இருக்கு, அதை ஏன் பண்ணாங்க, இதை ஏன் பண்ணல, இப்படி யோசிச்சுட்டே இருந்தோம் அப்படின்னா அப்படி யோசிக்கக்கூடிய மனசுல அமைதியும் நிம்மதியும் நிச்சயம் இருக்காது. நாம வாழக்கூடிய வாழ்க்கையில ஒரு சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நாம் ஆசைப்படக்கூடாது. தேவையானதை தெரிஞ்சுக்கணும், தேவையில்லாததை புறம் தள்ள நாம கத்துக்கணும். மற்றவங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய குப்பைகளை நம்ம கிளறோம் அப்படின்னா அந்த குப்பையுடைய நாற்றம் நம்முடைய வாழ்க்கையிலையும் வீச ஆரம்பிக்கும். நாம தேவையில்லாம அதிகமா சிந்திச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த அதீத சிந்தனை தேவையில்லாத பல காரியங்களை நம்முடைய மனசுல கொண்டு வரும். நாம ஆயிரம் வருடம் யோசிச்சாலும் சில யோசனைகளுக்கு முடிவே இருக்காது. அந்த யோசனை வற்றியும் போகாது. அப்படி இருக்கும் பொழுது எவ்வளவு நேரத்தை நாம தேவையில்லாம யோசிக்கிறதுக்காக செலவழிப்போம். ஆக்கப்பூர்வமான செயல்களில் ஈடுபடுறது மட்டும்தான் தேவையில்லாத யோசனையை தடுக்கிறதுக்கு ஒரே வழி. தேவையற்ற அதீத யோசனை தான் பலருடைய வாழ்க்கையை ஒன்றுமில்லாம ஆக்கியிருக்கு. செயல்படாத எந்த ஒரு சிந்தனையுமே வெற்றி அடையாது அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். ஆக்கப்பூர்வமான செயல்களில் ஈடுபடாம உட்கார்ந்து யோசிச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு எதிரான, நமக்கு பொருந்தாத, நமக்கு ஒன்றுக்கும் உதவாத பல சிந்தனைகள் நம்மை முடமாக்கிவிடும்.
நாம யோசிக்கிறது மட்டும்தான் சரின்னு நினைக்கிறது தான் இங்க பலருடைய மிகப்பெரிய தவறா இருக்கும். எது ஒன்றை நாம் தெரிந்து கொண்டாலும் அறிந்து கொண்டாலும் அது நம்மை காக்கக்கூடியதா, வளர்க்கக்கூடியதா, வாழ வைக்கக்கூடியதா இருக்கணுமே தவிர நம்முடைய வாழ்க்கையை அழிக்கக்கூடியதா இருக்க ஒரு பொழுதும் நாம் அனுமதிக்க கூடாது. எளிமையா சொல்லணும் அப்படின்னா, நம்முடைய அறிவு நம்மை வாழ வைக்கவில்லை என்றால் அதற்கு பதில் நாம் முட்டாளா இருந்து விடலாம். எதெல்லாம் நம்மை வாழ வைக்குதோ அதுதான் நம்முடைய அறிவே தவிர தேவையில்லாத பல காரியங்களை தெரிஞ்சுக்கிறதுனாலேயோ இல்ல அறிந்து கொள்வதாலேயோ எந்த விதமான பலனும் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்பட போறது கிடையாது. அதீத யோசனையும் தேவையற்ற அறிதலும் புரிதலும் நம்முடைய வாழ்க்கையை வீணடிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நம்முடைய வள்ளுவர் அறிவற்றாங்காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளடிக்கலாகா அரண் அப்படின்னு ரொம்ப அற்புதமான ஒரு திருக்குறளை நமக்காக கொடுத்திருக்கிறாரு. அதாவது அறிவு என்றால் அழிவு வராமல் காக்கும் கருவியாகும், அதுவுமன்றி பகைவராலும் அழிக்க முடியாத உள்ளரணும் ஆகும். வெளுத்ததெல்லாம் வெண்மையும் அல்ல, கற்றுக்கொள்வது எல்லாம் அறிவும் அல்ல. நம்முடைய வாழ்க்கையை எது வளர்க்குமோ, எது நம்மை வாழ வைக்குமோ அதுதான் நமக்கான அறிவு. மற்றவை அனைத்தும் வெறும் கழிவு. உங்களுடைய தனிமையில இந்த சிந்தனைகளை திரும்பவும் சிந்திச்சு பாருங்க. இன்னும் நிறைய காரியங்கள் உங்களுக்கு விளங்க ஆரம்பிக்கும். உங்கள் வாழ்வில் நலமும் வளமும் பெருகட்டும். நன்றிகள்.